தியானம்னா என்ன அப்படின்னு ஒரே ஒரு விஷயம். ஒரு முனிவர் வந்து ஒரு இடத்துல வந்து தவம் பண்ணி இருக்கார். ரொம்ப கடுமையான தவம். அந்த நேரம் பார்த்து ஒரு அழகிய பெண் அந்த பக்கம் கிராஸ் பண்றாங்க. முனிவருக்கு கொஞ்சம் சபலம் கட்டிடுச்சு. அடுத்த நாள் சொல்றாரு, இந்த பெண்ணை நம்ம பார்க்க கூடாது, அதனால நம்ம என்ன பண்ணலாம், கண்ணை மூடிக்கொள்ளலாம் என்று அடுத்த நாள் கண்ணை மூடிக்கொள்கிறார். இப்ப என்ன பண்ணுது, அந்த பொண்ணு மறுபடியும் வருது. ஏன்னா அந்த நேரத்துல ஒரு ரொம்ப மேலகை தானே செய்வாங்க. வரும்போது கொலுசுல சல்லு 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 சல்லுன்னு சத்தம் வருகிறது. முனிவருக்கு இப்போ காதுல மறுபடியும் அந்த சத்தம் கேட்குது, கொலுசு சத்தம். மறுபடியும் முனிவருடைய தவம் வந்து கலைக்கிறது. அப்ப என்ன பண்ணாரு, சரி நம்ம என்ன பண்ணணும், காதையும் மூடிக்கணும் நாளைக்கு. ஏன்னா இந்த பொண்ணு வந்து கண்ணை திறந்தா பொண்ணு நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுது, காதை மூடிட்டா ஒரு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கரெக்டா ஒன்பது மணிக்கு வரும். முனிவர் தவத்துல ஆரம்பிச்சிட்டாரு ஆறு மணிக்கே காலையில. ஏழு ஆச்சு, எட்டு ஆச்சு, எட்டு நாற்பத்தஞ்சு ஆச்சு, எட்டு நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு கேட்டார். காத்து மேல காத்து கீழே, காத்து சைட்ல காத்து லெப்ட்ல காத்து ரைட்ல, காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப நாத்து அடிக்குது அப்படின்னா எல்லாருமே பாடுறான் அந்த பாட்டை. இந்த காலத்துல குருக்குலாம் வந்து மரியாதை கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்போ ஆசிரியர் வந்து வகுப்புக்கு போறாருன்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒரு பேர் வச்சிருப்பான், சரிங்களா? ஆசிரியர்லாம் இப்படி மதிக்கக்கூடிய விஷயமே கிடையாது இப்போ. ஆனால் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். குறிப்பாக ஜாம்பா அவர்கள் எல்லாம் எனக்கு பின்னாடி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேடம் சொன்னாங்க அஞ்சு நிமிஷம் தான் பேசணுன்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஞ்சு நிமிஷம் பேசுறதுன்றது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அண்ணா நகர்ல இருந்து இங்க வர்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், திருப்பி போறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரத்துல நான் அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்காக நாலு மணி நேரம் வரேன் அப்படின்னா அது யோகேஷ்காக வரலாம் அப்படின்னு நினைத்துக் கொள்ளலாம். ஆகவே ஆஹ் கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். ரொம்ப இந்த கூட்டத்தை பார்க்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா மழை டைம்ல கோயிலுக்குள்ள வந்த மாதிரியே இருக்கு, ஒரு புத்தக நிகழ்ச்சிக்கு வந்த மாதிரியே இல்லை, கோயிலுக்குள்ள வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கேன். ஒரு பாட்டு ஒன்று கேட்டேன், காத்து மேல காத்து கீழே, காத்து சைட்ல காத்து லெப்ட்ல காத்து ரைட்ல, காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப நாத்து அடிக்குது அப்படின்னா எல்லாருமே பாடுறான் அந்த பாட்டை, சரிங்களா? ஆனா இன்னொரு பாட்டு ஒண்ணு இருக்கு, சித்தர் பாட்டு, காயமே இது பொய்யடா, இது வெறும் காற்று அடைத்த பையடா. இந்த தலைமுறைக்கு அது தெரியுமா? தெரியாது. காத்து மேல காத்து கீழே, காத்து லெப்ட்ல காத்து ரைட்ல. இதை புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு எளிமையாக கொண்டு போவதற்கு ஒரு வழி வேண்டும். அதைத்தான் யோகேஷ் அவர்கள் செய்திருந்தார். ஒரு பலத்தை கைத்தட்டு கொடுக்கணும். ஏன்னா முப்பது வருஷமா நானும் புக்கு போடணும் போடணும் போடணும்னு பாக்குறேன், புக்கே போட முடியல. ஒரு நீண்ட பயணம் என்பது முதல் அடியில் எடுத்து வைக்கின்ற போது ஆரம்பிக்கிறது. அந்த முதல் அடியை இந்த யோகேஷ் எடுத்து வைத்து விட்டார், அதுவே வெற்றி. அதனால அவர் புக்கு நல்லா எழுதுறாரு நல்லா எழுதுறாரு அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஏன்னா நானும் புக்கு படிக்காம தான் வந்துருந்தேன், சரிங்களா? அதனால வரும்போது ஏதோ நாலு பேர் பேசுறதை கேட்டு நம்ம பேசலாம்னு பார்த்தா நடுவில் நம்ம போட்டு விட்டாங்க, நீ முதல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எனக்கு பின்னாடி வரும்போது அது நம்மளோட பெரிய பின்னாடி ராசி அழகப்பன் சாரி குணசீலன் வந்து நம்ம இருக்கிற பாயிண்டை வச்சே நமக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆட்கள். ஆனால் இந்த தியானமும் தர்மமும் என்கின்ற வார்த்தை தமிழர்களுடைய பண்பாட்டோடு வாழ்க்கையோடு கலந்த ஒரு விஷயம். தியானம்னா என்ன அப்படின்னு ஒரே ஒரு விஷயம். ஒரு முனிவர் வந்து ஒரு இடத்துல வந்து தவம் பண்ணி இருக்கார். ரொம்ப கடுமையான தவம். அந்த நேரம் பார்த்து ஒரு அழகிய பெண் அந்த பக்கம் கிராஸ் பண்றாங்க. முனிவருக்கு கொஞ்சம் சபலம் தட்டிடுச்சு. அடுத்த நாள் சொல்றாரு, இந்த பெண்ணை நம்ம பார்க்க கூடாது, அதனால நம்ம என்ன பண்ணலாம், கண்ணை மூடிக்கொள்ளலாம் என்று அடுத்த நாள் கண்ணை மூடிக்கொள்கிறார். இப்ப என்ன பண்றது, அந்த பொண்ணு மறுபடியும் வருது. ஏன்னா அந்தந்த இடத்துல ஒரு ரொம்ப மேலகை விட்டு தாங்க செய்வாங்க. வரும்போது கொலுசுல சல்லு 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 சல்லுன்னு சத்தம் வருகிறது. முனிவருக்கு இப்போ காதுல மறுபடியும் அந்த சத்தம் கேட்குது, கொலுசு சத்தம். மறுபடியும் முனிவருடைய தவம் வந்து கலைக்கிறது. அப்ப என்ன பண்றாரு, சரி நம்ம என்ன பண்ணணும், காதையும் மூடிக்கணும் நாளைக்கு. ஏன்னா இந்த பொண்ணு வந்து கண்ணை திறந்தா பொண்ணு நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுது, காதை மூடிட்டா ஒரு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கரெக்டா ஒன்பது மணிக்கு வரும். முனிவர் தவத்துல ஆரம்பிச்சிட்டாரு ஆறு மணிக்கே காலையில. ஏழு ஆச்சு, எட்டு ஆச்சு, எட்டு நாற்பத்தஞ்சு ஆச்சு, எட்டு நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பதுக்கு முனிவர் அந்த பொண்ணு வந்து முனிவருடைய மனசு நினைக்க ஆரம்பிச்சிருச்சா, இந்த பொண்ணு வந்திருக்குமா வந்திருக்காதா அப்படின்னு மனசு நினைக்க ஆரம்பிச்சிருச்சா. ஆகவே தியானம் என்பது மனதை கட்டுப்படுத்துவதுதான் தியானம். அதுதான் தம்பி ரொம்ப அழகா அந்த நூல்ல எழுதியிருக்கிறாரு, மனதை கட்டுப்படுத்துவதுதான் தியானம். அப்ப தர்மம்னா என்ன? கர்ணனுடைய தர்மத்தை பற்றி கேட்கின்ற போது அவ்வளவு அற்புதமாக இருக்கு. தர்மம், கர்ணன் வந்து குளித்துக் கொண்டிருக்கிறார். அப்பெல்லாம் வந்து தங்க கிண்ணத்துல குளிக்கக்கூடியது எண்ணெய் தேய்ச்சி குளித்துக் கொண்டே இருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஏழை அந்த பக்கம் போறான். போயிட்டு தர்மன் கர்ணன் கிட்ட வந்து இரவல் கேட்கிறான். கர்ணன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல, அடுத்த நிமிஷமே அந்த கிண்ணத்தை எடுத்து கொடுத்துட்டாரு. எப்படி கொடுத்தாரு அப்படின்னா இடது கையில கொடுத்துட்டாரு. அதை பார்க்க பக்கத்துல இருக்கிறவன் சொல்றான், தர்மம் செய்வது நல்லது, ஆனா நீங்கள் இடது கையில் தர்மம் செய்கிறீர்களே, இது நல்லதா? இது நம்முடைய மரபுப்படி தவறாச்சே. அதற்கு கர்ணன் பதில் சொல்கிறார், நான் இடது கையிலிருந்து வலது கைக்குள் மாற்றுவதற்குள் என் மனம் மாறிவிட்டால் நான் என்ன செய்வது? அதனால்தான் நான் உடனடியாக தர்மம் செய்கிறேன். இந்த ரெண்டு விஷயம் தான் தியானமும் தர்மம். ஏன் இன்னைக்கு வந்து உலகத்துல தமிழகம் சிறந்தது என்று சொன்னால் தர்மத்தை போற்றி வளர்த்த நாடு. நீங்க கொரோனா வருகின்ற போது முஸ்லிம்களுடைய மசூதியில இந்துக்களுக்கு இடம் கொடுத்தாங்க. அப்ப நான் கேட்டேன், ஏன் பாய் தொழுகை நடத்துற இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கீங்களே, நீங்க இந்த மாதிரிலாம் அலோவ் பண்ண மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அந்த பாய் சொன்னாரு, அழுகையை நிறுத்துவது கூட ஒரு வகையில் தொழுகைதான்.
அடுத்தவனுடைய அழுகையை நிறுத்துவது கூட ஒரு வகையில் தொழுகைதான். அதனால்தான் சொல்கிறேன், வழங்குகின்ற கையை விட வணங்குகின்ற கையைத்தான், வணங்குகின்ற கையை விட வழங்குகின்ற கையைத்தான் இறைவனை வணங்குவான். ஆகவே அப்படி கொடுக்க வேண்டும் என்பதை இந்த புத்தகம் முழுக்க முழுக்க சொல்லியிருப்பது வந்து எனக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த காலத்துல தான் குருக்கெல்லாம் வந்து மரியாதை கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்போ ஆசிரியர் வந்து வகுப்புக்கு போறாருன்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒரு பேர் வச்சிருப்பான், சரிங்களா? ஆசிரியர்லாம் இப்படி மதிக்கக்கூடிய விஷயமே கிடையாது இப்போ. ஆனால் குரு மரியாதை என்று இந்த புத்தகத்தினுடைய முழு சாரமாக இருக்கிறது. நான் குருவை மதிக்கிறேன், மதிக்கிறேன், மதிக்கிறேன் என்று ஒவ்வொரு அரிஸ்டாட்டினுடைய அலெக்சாண்டருடைய குரு பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். அப்ப அவர் ஒரு ஆற்றினுடைய கரையை கடப்பதற்காக செல்கிறார். செல்லுகின்ற போது அந்த ஆறு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அப்ப அலெக்சாண்டர் என்ன பண்றாரு, முன்னாடி போறாரு. அரிஸ்டாட்டில் என்ன பண்றாரு, அவருடைய கையை தள்ளி விட்டுவிட்டு இவர் போய் அந்த ஆற்றுல போய் இறங்குறாரு. அப்போ அரிஸ்டாட்டில் சொல்கிறார்கள், நீ வந்து சின்ன பையன், நான் வந்து வாழ்ந்து முடித்தவன், அப்ப எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பரவாயில்ல, நீ போலாமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அலெக்சாண்டர் சொல்கிறார், ஐயா உங்களால் ஆயிரம் அலெக்சாண்டர்களை உருவாக்க முடியும், எங்களால் ஒரு அரிஸ்டாட்டிலை உருவாக்க முடியாது. அதுதான் குருவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மரியாதையாகும். இந்த புத்தகம் முழுவதுமே ஒரு ஒரு அதாவது எப்படி எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கொஞ்சம் தான் படிச்சேன், கொடுத்து இந்த வர டைம்ல கொஞ்சம் தான் உட்காந்து படிச்சேன். அதனுடைய ஆழமான விஷயங்கள் இருக்கு. இந்த ஒரு இடத்துல கடைசியில எழுதியிருக்காரு நம்ம யோகேஷ் அவர்கள். அதாவது சில விஷயங்களை வந்து அவருக்கே தெரியாம சில பெரிய விஷயங்களை எழுதியிருக்காரு. அதுல ஒரு உண்மை மட்டும் சொல்லியிருக்காரு. அப்பதான் எனக்கு வந்து உண்மையாலுமே யோகேஷ் வந்து தியானம் செய்கிறார் என்று வந்தது. அதை சொல்றாரு, ஒரு நண்பர் போய் இந்த புத்தகத்தை கொடுத்துருக்காரு, இது என்ன எழுதியிருக்கிற, நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்கிறார். எந்த விஷயத்தையுமே நீ ஆழமாக எழுதி எழுதி இந்த புக்கு அப்படின்னு கேட்கும்போது யோகேஷ் சொல்கிறார், நான் அடுத்த புத்தகத்தில் அதை விட சிறந்ததாக எழுதுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு நல்ல கலைஞருக்கு எது தெரியுமா அழகு? அவன் என்னதான் படைப்பு நன்றாக எழுதியிருந்தாலும் உங்களுக்கு பிடித்த படைப்பு எது என்று சொன்னால், நான் அடுத்ததாக எழுதப் போகிறேனே அதுதான் மிகச்சிறந்த படைப்பு என்று இருக்கிறார். அந்த படைப்பு இதுல இருக்குது. கடைசியில் அவர் சொல்லியிருக்காரு, everything is inside you அப்படின்னு ஒரு மகான் சொல்லியிருக்கார். எல்லாமே உனக்குள் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி எல்லாமே அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்கிறது, பிண்டத்தில் இருக்கிறதா அண்டத்தில் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. மிக அழகாக காற்று வீட்டு எல்லாமே நமக்குள்ளே இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட எல்லா விஷயங்களையும் தனக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ இந்த மனிதனுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலா இருக்கு. இப்போ ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று வந்து கான்சியஸ் மைண்ட், இன்னொன்று வந்து சப்கான்சியஸ் மைண்ட். கான்சியஸ் மைண்ட்னா என்ன? நாளை காலைல ஏழு மணிக்கு நம்ம எழுந்திருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஏழு மணிக்கு அலாரம் அடிச்ச உடனே அதை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் தூங்கணும். ஆனா அதே நமக்கு பிடித்த ஒரு விஷயம், நான் உதாரணத்துக்கு சொல்லுறேன், கிரிக்கெட் விளையாடணும் பசங்க சொன்னா அவன் அஞ்சு மணிக்கு அவனுடைய உள் மனசு வந்து சொல்லுங்க, எழுந்திருக்க சொல்லுங்க. அப்போ எதையுமே தன்னுடைய ஆழ் மனதுக்கு சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள கொண்டு போகணும். அப்படி சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள கொண்டு போவதுதான் சிறந்த நிர்வாகம். நீங்க ஒரு ஒருத்தருடைய மரணம் நம்முடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கும், ஒரு பெரிய ஏமாற்றம் நம்முடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கும், ஒரு பெரிய கோபம் நம்முடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கும். முந்தா நேற்று என்ன சாப்பிட்டீங்கன்னா நமக்கு தெரியாது, ஏன்னா அது கான்சியஸ், அது போற போக போறது. அப்போ இந்த இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் யோகேஸ்வர் தன்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட் ஆழ் மனதுக்குள் சொல்கிறார். நீங்க குழந்தைய பாத்தீங்கன்னா அந்த தொட்டில போட்டு ஆட்டுவாங்க, முன்னெல்லாம் அந்த ஒரு துணி போட்டு பண்ணுவாங்க. ஏன் அந்த துணியை வைத்தார்கள் அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. எப்பொழுதுமே அந்த குழந்தை அந்த துணியில் இருக்கக்கூடிய அம்மாவனுடைய வாசத்தை பிடித்துக் கொண்டிருப்பான். சோ அப்ப அம்மா மடியில தான் படுத்துட்டு இருக்கிறதோட குழந்தை இருக்கும். அப்ப அந்த அம்மாவினுடைய மடி அந்த வாசம் என்பது சப்கான்சியஸ் மைண்ட்ல போகும். ஆகவே எந்த விஷயத்தையும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள அது எடுக்கணும். அது யோகேஸ்வர் அவர்கள் மிக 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 சிறப்பாக செய்திருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். நான் ஒரே ஒரு சொல்கிறேன், வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லோரும் செய்ததையே செய்கிறார்கள். அதையே யார் வித்தியாசமாக செய்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்களாக ஆகிறார்கள். தம்பி வித்தியாசமா எல்லாரும் ஏதோ இளைஞர்களை பற்றியும் பொழுதுபோக்கு பற்றி எழுதி கொண்டிருக்கின்ற போது இந்த வயதில் தியானத்தை பற்றியும் தர்மத்தை பற்றியும் ஒரு இளைஞன் இருக்கிறான் என்று சொன்னால் அது நாம் வரவேற்க வேண்டும். அது எழுத்தா, அது இலக்கியமா, அது காவியமா, அது நடை இருக்கிறதா, எதுவுமே வேணாம். இந்த சிந்தனை இருக்கிறது பாருங்க, இந்த சிந்தனை நமக்கு போதும். அதாவது உலகத்துல பெஸ்ட் சிட்டிஸ், பத்து முக்கியமான நகரங்கள், பத்து ஃபேமஸான நகரங்கள் அப்படின்னு பிபிசி வந்து ஒரு கணக்கெடுப்பு இருக்கிறது. அந்த பத்து நகரத்துல சென்னையை அவர்கள் போட்டாங்க. அந்த பத்து நகரத்தை அவர்கள் எடுத்த விதம் வந்து பார்த்தீங்கன்னா, குடிநீர் வழங்குதல் சுத்தமா எப்படி இருக்கணும், வடிகால் வாரியம் எப்படி இருக்கிறது, கழிவு நீர்கள் எப்படி போக்குறது, இப்படி எல்லா விஷயத்தையும் வச்சுதான் அந்த ஃபர்ஸ்ட் ரேங்கிங் கொடுக்குறாங்க. நம்ம ஊர்ல அந்த வசதிலாம் உங்களுக்கே தெரியும். மதுரை இங்க வரும்போதுக்குள்ளே வெறும் பள்ளம் போடுதான், வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? அதாவது சாலை பள்ளத்தில் குழி விழுந்தால் அழகு, ஆனா சாலை குழி விழுந்தால் அழகு கிடையாது. சரிங்களா? அப்படி ஒரு தூரத்துல வந்து கொண்டிருக்கக்கூடிய ஏன் இவன் சென்னையை கொடுத்தான் என்று நான் யோசிக்கின்ற போது, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வெள்ளத்தின் போது இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் செய்த தியாகத்தையும் இளைஞர்கள் செய்த விஷயத்தையும் அவர் பெருசா பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுல குணசேகரன் கூட ஒரு பதிவு போட்டிருப்பாரு. அவர் வீட்டுல வந்து ஒரு சின்ன பையன் வந்து பால் பாக்கெட்டையும் மெழுகுவர்த்தியும் எடுத்து கொண்டு வந்தான், யாருமே வர முடியாத ஒரு விஷயத்துல. அப்படிப்பட்ட இளைஞர்களை கொண்ட சென்னை இருப்பதனால்தான் இது உலகின் மிக பத்து நகரங்களில் ஒன்றாக நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இளைஞராகத்தான் நான் யோகேஸ்வரை பார்க்கிறேன். இந்த புத்தகத்தை வந்து சும்மா படிக்கணும்னாலும் பரவாயில்ல, காசு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. சரிங்களா? ஒரு புத்தகம் போடுகிறவனுக்கு அதனுடைய வழி எப்படின்னு தெரியும். ஆறுமுகம் வில்லுப்பாட்டு ஆறுமுகம் சுப்புன்னு ஒருத்தர், வில்லுப்பாட்டு சுப்புன்னு சொல்லிட்டு அவர் காந்தியை பற்றி பாடும்போதெல்லாம் அப்படி அழுவார் ஸ்டேஜில். அப்போ நான் கூட எனக்கு ரொம்ப இவர் எப்ப பார்த்தாலும் மற்ற பாட்டை இதோட சோகமான பாட்டு தான் பாடுறாரு, அப்பெல்லாம் வந்து அழமாட்டேன்றாரு, இந்த பாட்டை பாடும்போது மட்டும் ஏன் அழுக்காருன்னு நான் போய் கேட்டேன். ஐயா ஏன் அப்படின்னு. ஒண்ணு இல்ல, காந்தியை பற்றி ஒரு புத்தகம் போட்டேன், மூட்டை முக்கியா இருந்தது தம்பி, அது இதை வச்சு எதுவும் வியாபாரமே ஆகல, அதை நினைக்கும் போதுதான் எனக்கு அறியாம கண்ண தண்ணி வந்துருப்பா அப்படின்னு. ஆகவே புத்தகம் போடுவது என்பது இன்னொரு பிரசவத்திற்கு சமம். இந்த புத்தகத்தை வாங்கிக் கொண்டு போங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள், இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி யோகேஸ்வர் அவர்களை வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.